ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சுமார் 30-40 ஆண்டுகளாக உழைத்து இந்த நாட்டிற்கு பல்வேறு வகையில் வரி செலுத்துபவர்கள் தான் தற்போது மூத்த குடிமக்களாக உள்ளனர். மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில் சலுகை பெறும்போது மட்டும் ஏன் அரசு சுமையாக பார்க்கிறது? மூத்த குடிமக்கள் பலர் பெற்ற பிள்ளைகளையும் உறவினர்களையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய நிலையிலேயே உள்ளனர். எனவே மூத்த குடிமக்கள் பயனடையும் வகையில் ரயில் டிக்கெட் சலுகையை அரசு மீண்டும் வழங்க வேண்டும். மத்திய அரசு இதனை பரிசீலனை செய்து மீண்டும் மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை வழங்க வேண்டும். இதன் மூலம் லட்சக்கணக்கான மூத்த குடிமக்கள் பயனடைவார்கள் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது 5 ஆண்டுகள் ஆகிவிட்டதால் இனியும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகையை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் மூத்த குடிமக்களுக்கு ஆதரவாக மத்திய அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனவே இது குறித்து மத்திய அரசு பரிசீலனை செய்து விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட ரயில் கட்டண சலுகையானது மீண்டும் அறிவிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.